வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் R K Talk info. அதாவது பார்த்தீங்கன்னா, ரிலீஸுக்கு முன்பே வசூலை வாரி குவிக்கும் ஜனநாயகன் விஜய் படத்துக்கு எகிரும் எதிர்பார்ப்பு. விஜய் நடித்துள்ள ஜனநாயகன் படம் அடுத்த ஆண்டு பொங்கல் பண்டிகைக்கு வெளியாக உள்ளது. தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகர்களின் படம் என்றால் கண்டிப்பாக அப்படத்தின் மீது ஒரு எதிர்பார்ப்பு அதிகமாகவே இருக்கும். படத்தின் அறிவிப்பு வந்த நாளிலிருந்தே பார்த்தீங்கன்னா படத்தின் ஒவ்வொரு உரிமைகளும் விற்பனையாகி கொண்டிருக்கும். அந்த வகையில் தான் விஜய் நடிப்பில் அடுத்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொங்கல் பண்டிகைக்கு வெளியாக இருக்கும் ஜனநாயகன் படத்துக்கு பெரும் எதிர்பார்ப்பு நிலவுகிறது. அரசியல் அரசியலில் இறங்கும் அவர் நடிக்கும் கடைசி படம் என்று சொல்லப்படுவதால் ஜனநாயகன் படத்துக்கு அனைத்து தரப்பிலும் எதிர்பார்ப்பு மேலோங்கி இருக்கிறது. எல்லா கட்சியினரும் இந்த படத்துக்காக ஆர்வமுடன் காத்திருக்கின்றனர். என்ன பேசுகிறாரு, என்ன பேச போகிறாரு, என்ன பேசியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த வகையில் ஜனநாயகன் படத்தின் திரை வெளியீட்டுக்கு முன்பான வியாபாரம் கவனம் ஈர்த்து வருகிறது. குறிப்பாக படத்தின் ஓடிடி உரிமை மட்டும் நூற்றி பத்து கோடிக்கு விற்பனை ஆகியிருக்கிறது என்று சொல்கிறாங்க. அதேபோல் தமிழ்நாடு மற்றும் கேரளா உரிமை ரூ ரூபாய் நூற்றி பதினஞ்சு கோடிக்கும் ஆடியோ உரிமை மட்டும் பார்த்திங்கன்னா ரூபாய் முப்பத்தஞ்சு கோடிக்கும் விற்பனை செய்யப்பட்டுள்ளதாம். இதன் மூலம் பட ரிலீஸுக்கு முன்பாகவே இதுவரை இரநூத்தி அறுபது கோடிக்கு வியாபாரம் நடந்திருக்கிறது. மேலும் ஜனநாயகன் படத்தின் வட அமெரிக்கா உரிமையை ரூபாய் இருபத்தி நாலு கோடிக்கு வாங்கியுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இதனுடைய படத்தின் ஆடியோ லான்ச் பார்த்திங்கன்னா மலேசியாவில் நடத்த திட்டமிட்டு உள்ளதாக சொல்லப்படுகிறது. இது ஆடியோ லான்ச் பார்த்திங்கன்னா இந்த ஃபுல்லு வந்து உரிமையை யார் வாங்கியிருக்காங்கன்னா சன் டிவி தான் வாங்கியிருக்காங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எந்த வகையில் உண்மைன்னு தெரியல. சன் டிவிக்கு கொடுப்பாங்களா என்னன்னு தெரியல. பட் சன் டிவி தான் அந்த உரிமை எடுத்திருக்கு. ஆடியோ ஆடியோ உரிமை வந்து சன் டிவி எடுத்திருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எந்த வகையில் எந்த உரிமை, அதாவது உண்மையாக பொய்யான்னு தெரியல. பொறுத்து வந்து பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் மக்கள் மத்தியில் இந்த ஜனநாயகன் படம் வந்து ஒரு எதிர்பார்ப்பு ஏற்படுத்தி உள்ளது. ஜனவரி ஒன்பதாம் தேதி இந்த படம் ரிலீஸு. தமிழ்நாடுன்றதில் சவுத் இந்தியாவே ஒரு களைகட்டும், ஒரு விழா கோலம் எடுத்து கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவாங்க மக்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.